இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுக படுதோல்வி அடையும் என பாமக தலைவர் anbumani தெரிவித்துள்ளார். மதுரை விமான நிலையத்தில் அவர் அளித்த பேட்டியை மினிடாக்ஸ் பகுதியில் பார்க்கலாம்.
அன்றாடம் பல வகையான போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றன திமுக அரசை எதிர்த்து. குறிப்பாக ஒரு பக்கம் ஆசிரியர்கள் போராடி வருகிறார்கள். அதில் இளநில ஆசிரியர்கள் ஒரு பக்கம், உதவி பேராசிரியர்கள் ஒரு பக்கம், அதே போன்று துப்புரவு பணியாளர்கள் ஒரு பக்கம் போராடி வருகிறார்கள், அரசு ஊழியர்கள் ஒரு பக்கம் போராடி வருகிறார்கள், செவிலியர்கள் ஒரு பக்கம் போராடி வருகிறார்கள், மருத்துவர்கள் ஒரு பக்கம் போராடி வருகிறார்கள், பெற்றோர்கள் ஒரு பக்கம் போராடி வருகிறார்கள், மாணவர்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள், பெண்கள் மதுக்கடைக்கு எதிராக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இப்படி தமிழ்நாட்டில் அனைத்து தரப்பு மக்கள், விவசாயிகள் உள்ளிட்ட அனைத்து தரப்பு மக்களும் திமுக அரசை எதிர்த்து போராடி வருகிறார்கள். அன்றாட போராட்டம். திமுக மீது மிகுந்த கோபத்தில் இருக்கின்றார்கள். இவர்கள் கொடுத்த வாக்குறுதிகள் வெறும் பதிமூன்று விழுக்காடு தான் நிறைவேற்றிருக்கின்றார்கள். ஆக அனைத்து மக்களும் திமுகவுக்கு எதிராக வாக்களிக்க முடிவு செய்து விட்டார்கள். வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் திமுக படுதோல்வி அடையும், மாற்று கருத்து கிடையாது. இதே கணக்கெடுப்பு ஆந்திராவில் எடுத்துட்டு இருக்காங்க, தெலுங்கானா எடுத்து முடிச்சிட்டாங்க, கர்நாடகாவில் இரண்டு முறையாக எடுத்துக்கொண்டிருக்கின்றார், எடுத்து முடித்து விட்டார்கள். ஒரிசால எடுத்துட்டு இருக்கிறாங்க, பீகார்ல முடிச்சுட்டாங்க, ஜார்க்கண்ட்ல எடுத்துட்டு இருக்கிறாங்க. அங்கே சமூக நீதியை நிலைநாட்டுகின்ற அரசு அங்கே இருக்கிறது. ஆனா தமிழ்நாட்டுல சமூக அநீதி பேரு மட்டும்தான் நாங்கள் தந்தை பெரியாருடைய வாரிசுன்னு பேசிட்டு இருக்காங்க. தந்தை பெரியாரோட பேரை கூட சொல்ல தகுதி இல்லாதவர்கள். இந்த தேர்தலில் திமுக படுதோல்வி அடையும், எங்கள் கூட்டணி மிகப்பெரிய வெற்றி அடையும். அதுல அது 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 மட்டும் நான் உறுதியா சொல்றேன். நான் இன்னைக்கு கூட்டணி எதை பத்தி என்னால பேச முடியாது. உறுதியா இன்னும் கொஞ்ச நாள்ல கூட்டணி முடிவாகும்.
மதுரை மக்களே, மதுரை சிட்டிக்குள்ள அதுவும் உங்க பட்ஜெட்குள்ளேயே பிளாட் வாங்கணுங்கிற கனவு இப்போ கைக்கூடி வந்தாச்சு. மதுரையின் முதல் ப்ராஜெக்டில் ரோட்டுக்கு காசு இல்லாததால் எழுபத்தி ரெண்டு மணி நேரத்தில் ஐநூற்றி முப்பத்தி மூணு மனைகள் விற்கப்பட்டன. மீண்டும் ரோட்டுக்கு காசு இல்லாமல் பிரீமியம் வில்லா மனைகளை மதுரை வேலம்மாள் மருத்துவக் கல்லூரி அருகில் அறிமுகப்படுத்துகிறோம். Launching T square Vaigai Crest, Madurai Velammal medical college அருகில். Early bird price RERA approved villa plots வெறும் nine point nine lakhs percent. சிட்டிக்குள்ள பிளாட் உங்க கனவு வீட்டுக்கான perfect spot. For bookings call.